வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய கட்சி tamilagavettrikazhagam, அதனுடைய கொடி, அதாவது மஞ்சள் பையிலிருந்து மறைமுகமாக மஞ்சள் சிவப்பு கொடியை இன்னைக்கு வந்து vijay அறிமுகப்படுத்தினாரு. இந்த கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சின்னங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கொடி குறித்த விளக்கத்தை வந்து மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. இந்த கொடியை பார்த்தவுடன் உங்களுக்கு தோன்றிய விஷயம்?
vijay அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிற ஒரு விழாவை ரொம்பவும் எளிமையாக அவருடைய நிர்வாகிகள்லேயே ரொம்ப செலக்டிவான சில பேரை மட்டுமே கூப்பிட்டு, முந்நூறு பேரை மட்டும் கூப்பிட்டு, ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சில பேர் மாற்று கருத்துடையவர்கள் எதிர்கட்சிக்காரங்களை எல்லாம் கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவருடைய தந்தையாரையும் கூப்பிட்டுருக்காரு எஸ் ஏ சந்திரசேகர்.
அவர் தான் எதிர்தரப்பு பிரதிநிதின்றீங்க.
ஆமா, எதிர்த்தரப்பு பிரதிநிதினு அவர் ஜனநாயக பண்போடு இருக்காருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவருடைய தந்தையும் கூப்பிட்டுருக்காரு அந்த நிகழ்ச்சிக்கு.
ம் ம்
ஆஹ் கொடியை ஏத்திட்டாரு. எதுக்கு இந்த கொடி அப்படிங்கிற விளக்கத்தை நான் இன்னொரு நாள் சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப கொடியை டிசைன் பண்ணும் போதே எதுக்கு இந்த கொடிக்குள்ள வந்து யானை வந்துச்சு, எதுக்கு மஞ்சள் கலர் வந்துச்சு, எதுக்கு சிகப்பு கலர் வருது, நடுவுல ஏன் வந்து வாகை மலருங்கிற பூ வருது, இந்த விளக்கம்லாம் கேட்காம தான் வந்து கொடி டிசைன் பண்ணியிருக்காங்களா, இல்லை கேட்டதுல அவருக்கு எதுவும் திருப்தி இல்லையா, ஸ்கிரிப்ட் வரலையா, பேப்பர் வரலையா, என்ன காரணத்துக்கு இன்னொரு நாள் சொல்றீங்க? கொடியை சொல்லுகிற அன்னைக்கே கொடிக்கான விளக்கத்தை சொல்ல வேண்டியதுதானே. அதை வந்து அவர் சொல்றதுல அவருக்கு என்ன தயக்கம் அப்படின்னு நமக்கு தெரியல. அப்புறம் வந்து இது ஏதோ சுற்றுச்சூழல் இயக்கத்துக்கான கொடி போல கொஞ்சம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா யானைகள் வந்து பாதுகாக்கப்படணும், யானையினுடைய வழித்தடங்கள்லாம் வந்து வழிமறிக்கப்படுகிறது, ஜக்கி வாசுதேவ் மாதிரி ஆளுங்க வந்து இதை நடுவுல மடத்தை கட்டி விட்டுறாங்க ஆசிரமத்தை, காடுகளை வந்து சில பேர் ஆட்டையை போடுவான் என்றெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். யானைகள் அழிவது என்பது காட்டு உயிர்களுக்கு நல்லதல்ல அப்படின்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் பேசுனதை நான் கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். அதுக்காகத்தான் யானை வந்துச்சா, இல்லை யானை வந்து எதுக்கு வருது, பாத்திர கடைக்குள்ள யானை வருதா, எதுக்காக வருது யானை அப்படின்னு நமக்கு தெரியல. ஜனநாயகத்தை பத்தி பேசுகிற போது நீங்க காட்டு வாழ்க்கை குறித்த ஒரு அடையாளத்தை எது கொண்டு வந்து சேர்த்தீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. சரி, வாகை மலர் அது ஓகே, வெற்றி வாகை சூடுவதுன்னு வாகை மலர் சூடினார்கள்னு இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள்ல அதுக்கு கூட ஒரு கதை இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுதான் சேர்த்தாங்களான்னு தெரியல, தெரிஞ்சுதான் சேர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அதுக்குள்ள வந்து தலைவர்களை காட்டுறாங்க, பல விஷயங்களை சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா வந்து ஒரு கதம்ப மாலையா இருக்கு. ஒரு விட்டு சோறு திங்கிற உனக்கே மட்டும் திமிர் இருந்தா பல விட்டு சோறு திங்கிற எனக்கு எவ்வளவு திமிர் இருக்குன்ற மாதிரி பல கருத்துக்கள் அதற்குள்ள இருக்கு. ஒரு வடிவத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்க வந்து ஜூஸ் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா சில கடைகள்ல எல்லா பழத்தினுடைய மீதத்தையும் மொத்தமா வந்து ரெடி பண்ணி ஃப்ரூட் மிக்சர்னு ஒன்று மிக்சியில் அரைச்சி வச்சிருப்பாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஃப்ரூட் மிக்சரா இருக்கு எல்லாமே. எதற்காக இந்த கொடிக்கு வந்து எந்த விளக்கத்தையும் சொல்லலை? சரி, விளக்கத்துக்காக காத்திருக்கிறாங்க, நமக்கு ட்ரெய்லர் விட்டுருக்காங்கன்னு கூட அதை புரிந்து கொள்ளலாம்.
திடீர்னு வந்து யானையில வந்து இறங்குறாரு, குதிரையில போறாருன்னு ஒரு பாகுபலி படத்தோட கதாநாயகன் மாதிரி கிராபிக்ஸ் காட்சிகளோட கூடிய பாடல்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமா, கொடிப்பாடல்.
கொடி பாடல் வெளியிட்டிருக்காங்க. நமக்கு என்னன்னா ரெண்டு வகை இருக்கிறது அரசியல்ல. மனித குல விடுதலையில வந்து நாம் எந்த இடத்துல தேங்கி நிற்கிறோம், நம்ம வந்து எதனால வந்து சாமானியர்கள் வாழ்க்கையில வந்து மாற்றம் நிகழவே இல்லை, ஏன் வந்து ஒருவன் ஏழ்மையிலேயே பிறந்து ஏழ்மையிலேயே சாகுறான், ஏன் ஒரு சமூகத்துக்கு வந்து அதிகாரமே கிடைக்கல, ஏன் வந்து பல சமூகங்கள் அதிகாரமற்ற சமூகமாக இருக்கிறது, கல்வியற்ற சமூகமாக இருக்கிறது. வந்து ஒரு கவிதை கூட உண்டு, குப்புசாமி செத்து போனான், அது சரி அவன் எப்போது வாழ்ந்தான் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. சில பேர் வாழ்க்கை முழுவதுமே வாழாம செத்து போறவனும் இருக்கான். இப்படி பல படிநிலைகள் இருக்கிறது. எல்லா வந்து எல்லா ஊர்லயுமே எல்லா நாடுகள்லையுமே ஏழை பணக்காரன்கிற வேறுபாடுகள், வர்க்க வேறுபாடுகள், மேட்டுக்குடிக்கும் அடித்தட்டு மக்களுக்குமான வேறுபாடுகள் உலகம் முழுக்க இருக்கிறது. நம்ம ஊர்ல அது சாதிகளுக்குள்ளே போய் பதுங்கி கிடக்கிறது. இப்ப இதற்கெல்லாம் விடுதலை குறித்து பல பேர் சிந்தித்திருக்கிறார்கள். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுகள்னு காரல் மார்க்ஸ் போன்றவர் சிந்தித்தார்கள். பெரியார் வந்து ஒரு ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு ஒற்றை சமூகங்கள் மட்டுமே வந்து எல்லா ஆதிக்கத்தையும் எல்லா அதிகாரத்தையும் பெறக்கூடாது, எல்லாருக்கும் பரவலாக்கப்பட வேண்டும்னு சிந்தித்திருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை குறித்து அம்பேத்கர், எத்தனையோ சிந்தனையாளர்கள் தங்கள் வாழ்க்கையவே உருக்கி அதற்காகவே வாழ்ந்து போராடி பல தத்துவங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தத்துவத்தை வந்து சிந்திக்கிற போது அல்லது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிற போது அதற்கான மக்களை திரட்டுவது, ஒரு கருத்தின் கீழ் மக்களை திரட்டுவது அப்படின்னு அறிவு சார்ந்தவர்களுக்கு மக்களை திரட்டுகிற சக்தி இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு நேர் விரோதமா மக்களை திரட்டக்கூடிய இந்த திரை நட்சத்திரங்களை போன்றவர்கள், ரொம்ப பாப்புலர் மீடியாவில் வந்து புகழ் பெற்றவர்களுக்கு கூட்டம் வருது. அவர்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. கொடியை வரைய முடியுது, கொடிக்கு விளக்கம் சொல்ல தெரியல. ஒருத்தட்ட கூட்டம் இருக்கு, இது எதை நோக்கி கொண்டு போக போறோம்?
ஒருத்தர்ட்ட கொள்கை இருக்கு, கூட்டம் இல்லை. ஒருத்தருக்கு கூட்டம் இருக்கு, கொள்கை இல்லை.
கூட்டம் இல்ல, கொள்கை இல்ல, அது இருந்தா இது இல்ல, இது இருந்தா அது இல்ல, அது இதுவும் சேர்ந்து இருந்தா அவனுக்கு இங்க இடம் இல்லைன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டுல சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இப்ப வந்து ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடிய, இளைஞர் கூட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி விஜய்க்கு இருப்பது அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கொள்றோம். டூ கே கிட்ஸ்ன்னு வந்து பல பேர் என்ன நினைக்கிறான்னா, அவனுக்கு வந்து இப்ப நம்மளுடைய கல்வி முறையிலேயே புரட்சிகரமான மாற்றத்திற்கான எந்த கருத்தியலையும் நம்ம கல்வி நிலையங்கள்ல, நம்ம ஸ்கூல்லயோ காலேஜ்ல படிக்க முடியாது. நமக்கு இருக்கக்கூடிய பாடங்கள்ல தலைவர்களை பற்றி எந்த எந்த வருஷம் பிறந்தாங்க, எந்த ஊர்ல பிறந்தாங்கிற குறிப்பெல்லாம் இருக்கும். அவங்களுடைய தத்துவங்கள், சித்தாந்தங்கள், அவங்களுடைய வாழ்வியல் குறித்துலாம் பெரிய விசாரணைகளே இருக்காது. அதனால நம்ம வெளியில போய் தான் கம்யூனிசம்னா என்ன, பெரியாரியம்னா என்ன, அம்பேத்கரியம்னா என்ன என்று நம்ம வந்து வேற தத்துவங்களை எல்லாம் நம்ம வாழ்வியலுக்கெல்லாம் நம்ம வெளியில போய் கத்துக்கிட்டா தான் உண்டு. நம்மளுடைய பாடத்திட்டங்கள்ல அது கிடையாது. அப்ப அரசியல் நீக்கம் செய்யப்பட்டவர்களாகத்தான் நம்ம கல்வி முறை இருக்கு, நம்ம வாழ்க்கை முறை இருக்கு. இங்க டீ கடையில அரசியல் பேசாதீர்கள் அப்படி சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கு. ஒரு அரசியலற்றவர்கள் தான் புனிதமானவர்கள். எனக்கு எனக்கு எந்த பாலிடிக்ஸுமே இல்லைங்க, நான் எந்த கட்சியிலும் இல்லைங்க என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மையுடைய மக்கள் இருக்கிறான். அதுல டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றான்னா, அவனுக்கு புத்தக வாசிப்பு கிடையாது, வேற இந்த இந்த தலைமுறைக்கு வந்து பொதுக்கூட்டங்கள் கேட்கிற பழக்கம் கிடையாது, எல்லாமே அவனுக்கு வேறொரு வடிவத்துல கிடைக்கிறதுனாலும் ஒரு ரொம்ப குறைந்த நிமிடத்துக்குள்ள ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துடலாம், ஒரு இன்ஸ்டாகிராம் லெவல்ல தான் அவன் இந்த உலகத்தினுடைய தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அதனால தத்துவம் இல்லாமல், கொள்கை இல்லாமல், கோட்பாடுகளை இல்லாமல், எந்த சித்தாந்தத்தையும் சொல்லாமல் கூட ஒரு கட்சியை நடத்த முடியும், ஆட்களை திரட்ட முடியும். அதுக்கு போட்டாவை வந்து நம்ம அம்பேத்கர் போட்டா வச்சுக்கலாம், காமராஜர் போட்டா வச்சுக்கலாம், அண்ணா போட்டா வச்சுக்கலாம். போட்டா கடையில எல்லா போட்டா வச்சிருக்கானே, அவனுக்கு எல்லா தத்துவமும் தெரிஞ்சா வச்சிருக்கான்.
இல்ல, இப்ப நீங்க அந்த போட்டோஸ்ன்னு சொல்லும் போதுதான் எனக்கு இந்த கேள்வி எழுது. இப்போ எந்த ஒரு கட்சியை தொடங்கினாலும் நாங்க வந்து இந்த குறிப்பிட்ட தலைவர்கள் நிறைவேற்றுவதற்காக அவங்க உறுதி பூண்ட அந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்காக தொடங்கப்பட்ட கட்சி இது அப்படின்றத பிரதிபலிக்கக்கூடிய வகையில, உணர்த்தக்கூடிய வகையில அந்த தலைவர்களுடைய படங்களை வைப்பது அப்படின்றது வழக்கம். அம்பேத்கருடைய படம், காரல் மார்க்ஸ் அவர்களுடைய படம், பெரியாருடைய படம், அண்ணா அவர்களுடைய படம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல தலைவர்கள் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுக விழா, இந்த கொடி அறிமுக விழாவினுடைய நிகழ்வு நடைபெற்ற அந்த பேனர் கிண்ணர்லாம் பார்த்துருப்பீங்க பேக்ரவுண்ட்ல. எந்த தலைவர்களினுடைய படம் ப்ராமினண்டா தெரியாம மறைமுகமா அந்த கொடி பாடல்ல வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய அண்ணாவுடைய அந்த உருவம் அப்படின்னு சில் அவுட்ல வந்திருக்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ ப்ராமினண்டா அந்த தலைவர்களுடைய படங்கள் இல்லாதது எதை உணர்த்துகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நடிகர்கள் நாடாள முடியும் என்பதற்கான நம்பிக்கையை தந்த ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது அதிமுக தான். அப்ப எம்ஜிஆர் படத்தை வந்து காட்டுவது அப்படிங்கிறது இயல்பானது. ஒரு நடிகனாக இருந்து தலைவனாக மாற நினைப்பவர்களுக்கு எம்ஜிஆர் தான் ரோல் மாடலா இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. அப்புறம் அவருக்கு எம்ஜிஆருக்கு வழிகாட்டி யாரு? அண்ணா தானே. அப்ப அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டுவதன் மூலமாக அண்ணா திமுக வந்து பின்தங்கி விட்டது, அந்த குதிரை இளைத்து விட்டது, அல்லது வயதாகி விட்டது அந்த குதிரைக்கு, அந்த குதிரைக்கு பதிலாக நான் ஒரு குதிரையை கொண்டு வர்றேன் அப்படின்னு தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் வந்து வலிமை பெற முடியாத ஒரு சூழல் வந்து விட்டது. சமபலம் கொண்ட கட்சியாக திமுகவும் அதிமுகவும் வந்து இருந்த காலகட்டத்துல திமுக மீது மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் அதிருப்தி வருகிறதோ, அந்த ஆட்சியின் மீதோ அந்த கட்சியின் மீதோ அவர்கள் நிலைப்பாடுகள் மீதோ ஏதாவது அதிருப்தி வருகிற போதெல்லாம் அதை அறுவடை செய்கிற இடத்துல அதிமுக இருக்கும். அதிமுக செய்கிற அரசியல் தவறுகளுக்கான தண்டனையாக அவர்களுடைய மாற்றத்தை விரும்பும் போதெல்லாம், அவங்க வேணாம் நினைக்கும் போதெல்லாம் அந்த அதிகாரத்தை அறுவடை செய்யக்கூடிய இடத்துக்கு திமுக வந்துடும். இதைத்தான் நம்ம பார்த்திருக்கோம். நதிக்கு இரண்டு கரைகள் போல திமுகவும் அதிமுகவும் இந்த தமிழ்நாட்டு அரசியலை மாறி மாறி ஆட்சி செய்த நம்ம பார்த்திருக்கோம். தேசிய கட்சிகளுக்கு வந்து அறுபத்தி ஏழுல முடிவு கட்டப்பட்டு விட்டது. அதுக்கு பின்னாடி காங்கிரஸ் வரல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வரல, வேற யாருமே வரல. எல்லாமே குறுநில அரசியலை போன்ற மூன்றாம் அரசியல் கட்சிகள்லாம் தோன்றுகிறது. பர்சன்டேஜ் தான் சொல்ல முடியுது, ஒரு மாற்றாக வர முடியல. அது பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், மதிமுகவா இருக்கலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், பாஜக, எல்லாமே பர்சன்டேஜ் சொல்ல முடியும். மக்களை ஒட்டுமொத்தமாக திசை திருப்புகிற வேலை திட்டத்தில் வெற்றி பெற முடியாதவர்கள் எல்லாருமே.
அப்ப அந்த பர்சன்டேஜ் கணக்குக்குள்ளதான் இவரும் வரப்போறாரு. நான் எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு சீமான் சொல்வதை போல நான் ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்கேன், டூ கே கிட்ஸ்ல கொஞ்சம் பேர் வந்து எனக்கு தான் ஆதரவாளர்கள் இருக்கான் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இவர் வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஒட்டுமொத்த மாற்றத்திற்கான சாத்தியங்கள் அப்படின்னு ஒண்ணு இல்லை, களத்துல அப்படி ஒண்ணு கிடையாது. அப்ப என்ன கருத்தியல், யாரு எதிரி, எதற்காக இந்த பயணம், என்ன இலக்கை நோக்கி பயணிக்க போறோம், இது எல்லாமே பூடகமாக இருக்கிறது. அப்புறம் வந்து வசூல் சக்கரவர்த்தியாக இன்னைக்கு வந்து திரையுலகத்துல வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல ஒரு ஐம்பது வயதுக்காரராக இருக்கிற vijay வந்து ஒரு பத்தாண்டு காலம் ஆக்டிவ் அரசியல்ல இருக்க முடியுங்கிற கணக்கோடு தான் உள்ள வந்திருக்கலாம். அப்ப இதுவரைக்கும் சம்பாதித்த செல்வங்களை பாதுகாப்பதற்கான அரசியல் பயணமா அல்லது அதை செலவழிக்கிறதுக்கான அரசியல் பயணமா, ரெண்டு தான் கேள்வி. இப்ப வந்து பல பேர் சொல்றாங்க, இப்ப ஏடிஎம்கேல கூட பல பேர் சொல்றாங்க தியாக தலைவி சசிகலா அவர்கள் சின்னம்மா அப்படின்னு சொல்றாங்கல்ல.
சின்னம்மா. ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வார்த்தையை மெய்ப்பிப்பதற்காக அதிமுகவுல சேர்ந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சம்பாதிச்ச பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் வந்து சசிகலாவிடம் இருப்பதாக அதிமுக காரர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அதை கட்சிக்கு நீங்க தியாகம் பண்ணீங்கன்னா உண்மையிலே நீங்க தியாக தலைவி ஆயிடலாம்ல, ஆகலாம்ல.
இவர் தியாக தளபதி ஆயில்ல.
இப்ப தன் வாழ்நாள் முழுக்க தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பகுத்தறிவு பிரச்சாரம், சமூக நீதிக்கான பயணத்துல தன் ஒட்டுமொத்த சொத்துக்களையுமே தந்தை பெரியார் வந்து அந்த அந்த பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கான ட்ரஸ்டுக்கு எழுதி வச்சார்ல, அது மாதிரி தானே சசிகலாவுக்கு குடும்பம் கிடையாதுல்ல, குழந்தை கிடையாது, குடும்பம் கிடையாதுல்ல. நீங்க உங்க இவ்வளவு நாள் சம்பாதிச்ச காசையெல்லாம் உங்களுக்கான அடிப்படை தேவைகள் அது கழித்து விட்டு மிச்சத்தையெல்லாம் நீங்க கட்சிக்காரனுக்கு தியாகம் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களை தியாக தலைவி எல்லாரும் ஏத்துக்குருவான்ல. இருக்கிற சொத்தை பாதுகாக்கிறதுக்காக இருந்தீங்கன்னா உங்க பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. அதே நிலைப்பாடு தான் இங்கேயும். நீங்க சேர்த்து வைத்த செல்வத்தை செலவழிக்க போறீங்களா இல்ல சேஃப்டி பண்ண போறீங்களா? ஏன்னா நீங்க காதல் படமா நடிச்சு கல்யாண மண்டபமா கட்டினாலும் நீங்க கல்யாண மண்டபத்துக்கும் காதலர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப இது எதை நோக்கிய பயணம் அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து அவர் நமக்கு சொல்லணும்.
இந்த பாடல், இந்த நிகழ்வு, இதை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க குறிப்பிட்டது போல அதிமுகவினுடைய வாக்குகள், அதிமுகவினுடைய ஆதரவு, அந்த பேஸை வந்து தன்னுடைய ஆதரவு பேஸாக மாற்றுவதற்கான ஒரு எண்ணம் வந்து vijay அவர்களுக்கு இருக்குது அப்படின்றது அந்த பாடல்ல எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையும் அண்ணா அவர்களுடைய படத்தையும் பார்க்கும் பொழுது அதுவும் வெளிப்படையாக இல்லை. அப்போ vijay அவர்களுக்கு இந்த ஒரு ஒரு அச்சம் இருக்கிறதா? நம்ம வந்து வெளிப்படையாக எம்ஜிஆர் படத்தையோ இல்லை அண்ணா படத்தையோ பயன்படுத்துவது அப்படின்றது அது ஏதோ ஒரு வகையில அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும், அதை நம்ம அப்படி வெளிப்படையாக பயன்படுத்த வேணாம். ஆனா நம்முடைய நோக்கம் அதிமுகவினுடைய அந்த பேஸ், அந்த பேஸை தான் நாம இன்னைக்கு எடுக்க விரும்புறோம். ஏன்னா இன்னைக்கு அதை தான் அதிமுகவோட பேஸை வந்து எடுத்துக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பாஜக ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. புதிதாக இந்த களத்துக்குள்ள வரக்கூடியவர்கள் எல்லாருமே அதை தான் யோசிக்கிறாங்க. அப்போ vijay விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குதுன்னு இதன் மூலமாக அவர் உணர்த்தி இருக்கிறாரா? ஆனா அதை நான் வெளிப்படையா சொல்ல விரும்பல அப்படின்றதையும் அவர் உணர்த்துறார்.
அது திமுகவின் இடத்தை வந்து அதிமுக எடுத்துக்கொள்ள முடியாது, யதார்த்தத்துல சொல்றேன்.
ம்
ஏன்னா எம்ஜிஆர் ரொம்ப செல்வாக்கு மிக்க முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல கலைஞர் அரசியல் அதிகாரத்துக்கு மீண்டுமே வர முடியாத ஒரு சூழல் இருந்த எண்பதுகளின் காலகட்டங்கள்ல, எம்ஜிஆர் மறைகிற வரைக்குமான காலகட்டங்கள்ல தொடர்ந்து எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக ஒரு பத்தாண்டு காலங்கள் இருந்த காலகட்டத்துல திமுக அவ்வளவுதான், தேராது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
முடிஞ்சிருச்சு,
கலைஞரே கூட்டங்கள்ல சொல்லுவாரு, இவ்வளவு கூட்டம் கூடுது, இவன் இது இவங்கள பாதி பேர் ஓட்டு போட்டாலே நான் பதவிக்கு வந்திருப்பேன்லாம் பேசியிருக்காரு பல கூட்டங்கள். அப்ப எண்பதுகளினுடைய இறுதிகள்ல நான் சில கூட்டங்கள்லாம் கேட்டிருக்கேன், அதனால எனக்கு அது அனுபவமே இருக்கு அதுல. ஆனா உண்மை என்னன்னா திமுக காரன் ஒரு நாளும் அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான். இப்ப ஜெயலலிதா இல்ல, எம்ஜிஆரும் இல்ல, தலைமை என்று சொல்லிக் கொள்கிற வசீகரங்கள் யாருமே இல்லைன்னா கூட அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது ஒன்று இருக்கிறது. பொழுது ஒரு இருபது சதவீதம் வரைக்குமே இவ்வளவு தோல்விகளுக்கு நடுவிலேயுமே அவங்களோட பர்சன்டேஜ் இருக்கு. அதனால அதிமுக வாக்கு வங்கியெல்லாம் இவர் பறித்து விடுவார் என்று நான் நம்பல. இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் இருக்கான், முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவன்ல பதினெட்டு வயதுல தொடங்கி ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிறான், அவன் தான் படம் பார்க்க வருவான், vijay படம் பார்க்க. அது மாதிரி ஒரு இளம் தலைமுறை வாக்காளர்கள் உள்ள வரும்போது இந்த இளைஞர்களை நோக்கி தான் சீமான் கூவுறாரு. சீமான் என்ன சொல்வாருன்னா, என்னுடைய வாக்காளர்லாம் எங்க இருக்கான் தெரியுமா, என்ன ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான் பாரு, வாக்குரிமையே எவனுக்கு இல்லையோ, எவனுக்கு ஓட்டு போட தகுதி இல்லையோ, அது அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்றாரு அவரு. மொத்தத்துல என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஓட்டு விழுகாங்கிறதான் சொல்றாரு அவரும், சுசகமா சொல்றாரு அவரு. அது மாதிரி வந்து இவர் என்னன்னா, ஒரு இளைஞர் கூட்டம் ஒண்ணு இருக்கு. இது யாருக்கு பாதிப்பை உண்டாக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பை உண்டாக்கும் ஒண்ணு, பாஜகவிற்கு பாதிப்பை உண்டாக்கும். திமுக மாதிரி பெரிய நிறுவனமயமாக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அண்ணா திமுக மாதிரி நிறுவனமயமாக்கப்பட்ட பெரிய அரசியல் கட்சிகளுக்குள்ள இன்னைக்கு இருக்க ஒரு புதிய இளைஞன் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்பட்டு உள்ள போறான்னா அவனுக்கு உரிய பொறுப்புகள் வழங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியில ஏற்கனவே ரொம்ப காலமா ஆலமரமா சில பேர் அப்படியே அனப்பா நிற்பான், உள்ளே விட மாட்டான் நம்மள அப்படின்னு பல பேர் வருத்தப்படுறான். அவர்களுக்கான போக்கிடமாகத்தான் நாம் தமிழர் கட்சியும் பாஜக போன்ற கட்சிகளுமே இருக்கு. எல்லாருமே கொள்கை சார்ந்துதான் இயங்குறாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். எல்லா பகுத்தறிவு கோட்பாடு, திராவிட இயக்க கோட்பாடெல்லாம் தெரிஞ்ச மட்டும்தான் திமுக நிர்வாகியா இருக்கான்னு சொல்லவே முடியாது. அங்கேயும் ராஜேந்திர பாலாஜி மாதிரி நாற்பத்தஞ்சு கயிறை வந்து இடது கையில கட்டிட்டு ரொம்ப பேர் திரியிறான். எல்லா கட்சியிலுமே அது இருக்கு. யதார்த்தத்தை சொல்றேன். அப்போ போக்கிடம் இல்லை, புதிய இளைஞர்களுக்கான வாசலை திறக்கிற இடம் இல்லை. அப்படிங்கிறப்ப பாஜகவுக்கு போறவங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போறவங்க இல்ல, புதிய வருகையை வந்து இவர் கைப்பற்றுவார்னு எனக்கு தோணுது.
ஓகே, பாஜகவுக்கு போகக்கூடியவர்களை vijay தன் பக்கம் ஈர்ப்பார் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அதே நேரத்துல பாஜக vijay தன் பக்கம் ஈர்ப்பதற்கு அந்த வாய்ப்பும் கூட இந்த களத்துல இருக்கத்தானே செய்யுது. இப்போ சமீபத்துல அண்ணாமலை பேசும்பொழுது இரண்டு திராவிட கட்சிகளை பற்றியுமே பொதுமைப்படுத்தி தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்களுடைய குறி, பாஜகவினுடைய குறி vijay மீது இருப்பதும் vijay அதற்கு ஆதரவாக போவதற்குமான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க கருதுறீங்க?
பாஜக பக்கம் யாருமே போக மாட்டாங்க தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை. எடப்பாடி பழனிசாமியே வந்து கரடியே காரி துப்பிருச்சு மொமெண்ட் மாதிரி அவரே கலண்டு ஓடியாந்துட்டாரு.
மறுபடியும் அந்த பக்கம் நான் போக மாட்டேன், இருபத்தாறு பக்கமும் போக மாட்டேன், இருபத்தி நாலு தேர்தலுக்கும் போக மாட்டேன்னு அவர் உறுதியா நின்றார். பல பேர் மறைமுக கூட்டணி இருக்குது, நேரடி கூட்டணி இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப உறுதிபட சொன்னேன், அவர் பாஜக பக்கம் மீண்டும் போக மாட்டாரு அப்படின்னு. நான் வந்து அதிமுக அந்த நிலைப்பாடை எடுக்காது நான் பல நேர்காணல சொல்லியிருக்கேன். அது உண்மையும் கூட, அவர் போக மாட்டாரு. ஏன்னா அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அவனுக்கு பர்சன்டேஜும் கிடையாது. அப்புறம் அவன் வந்து என்னன்னா வந்து கட்டு சொத்துக்களை பெருச்சாலி வச்சு கட்டுறது மாதிரி அது அனாவசியமான வேலையும் கூட. இவனுடைய கட்சியை அழிக்கிறான். எந்த கட்சி கூட்டணிக்கு போனாலும் அந்த கட்சியை காலி பண்றதுதான் முதல் வேலை. அதனால பாஜக வந்து ஒரு கேன்சர் கிருமி மாதிரி, எந்த கட்சிக்குள்ள போச்சோ அது உடம்பு அரிச்சிரும். அது அது ஒரு புற்றுநோய், தேசிய புற்றுநோய் பாஜக. அதனால அதுக்குள்ள போய் எவனும் மாட்ட மாட்டான். ஆனா அந்த சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவன், கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறவன், கணக்கு காட்ட முடியாத அளவுக்கு பணம் வச்சிருக்கிறவனை நான் அமலாக்கத்துறையை அனுப்புவேன், விசாரணையில உன்னை சீரழிப்பேன், வருமான வரித்துறை அனுப்புவேன், சிபிஐ விசாரணை அனுப்புவேன்னு இவங்க இந்த விசாரணை அமைப்புகள் மூலமான மிரட்டல்ல தான் பல இடங்கள்ல பணிய வைத்திருக்கிறார்கள்ங்கிறதான் கலை யதார்த்தம். அப்போ ஒரு பெரிய நடிகன் வரும்போது என்ன செய்வாங்கன்னா, நிச்சயமா நீ என் பக்கம் வரணுங்கிற அழுத்தத்தை அவங்க தருவாங்க. அதனால ஒரு நிர்பந்தம் அப்படி வேண்டுமானால் விஜய்க்கு வரலாமே தவிர, vijay வந்து விரும்பி போய் அங்கே போவாரு அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அவர் நீட்டை எதிர்க்கிறாரு, அவர் மாநில உரிமை பத்தி பேசுறாரு, அவருக்கு வந்து திராவிட இயக்கத்தினுடைய சாயல்ல தான் அவர் இருக்கிறாரு, அந்த பாதிப்பு தான் அவருக்கு இருக்கு. அவர் அண்ணாவை வந்து காட்டுறாரு அரசியல்ல அப்படின்னு சொல்லும் போதே ஏறத்தாழ வந்து என்னன்னா, இப்ப அதிமுகங்கிறது என்ன, கலைஞருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாமல் அதே கொள்கை தானே, தனி தனித்த கொள்கை அதிமுக கிடையாது. அதே மாநில சுயாட்சி இருக்கும், அதே இந்திய எதிர்ப்பு இருக்கும், எல்லாமே அங்கேயே இருக்கும். ஏன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல நேரடியாக பங்கு பெற்றவர்கள் எல்லாருமே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கேயே இருந்திருக்கிறாங்கல்ல. காளிமுத்து மாதிரி ஆட்கள், சபாநாயகர் அந்த காளிமுத்துல இருந்து சேடப்பட்டி முத்தியாவே இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இருந்திருக்காரு. பின்னால் அவர் போய் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய காலில் விழுந்தாருங்கிறதுனால அவருடைய பழைய வரலாறுகள் பல பேருக்கு தெரியாது. அவரே இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல சிறைக்கு சென்றவர் தான். அப்படி பல பேர் அந்த இரண்டாம் கட்ட தலைவர் தான். அப்ப திராவிட இயக்க கோட்பாடு வந்து அதிமுகவிலையும் இருந்திருக்கிறது. அதனுடைய ஒரு நீர்த்து போன வடிவமா சொல்லலாமே தவிர அந்த கோட்பாடு இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்ப கூட அவங்க வந்து சமீபத்துல மத்திய அரசு வந்து நமக்கு மாநிலத்துக்கான நிதியை தராததற்கு நாங்கள் கட்டணம் தெரிவிக்கணும்னு அவங்க சொல்றதை செய்யறாங்க. அப்ப அந்த கருத்தியல் ஓட்டம்ங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கதான் செய்யுது. அதனால பாஜக பக்கம் வந்து நிர்பந்தத்தின் வழியாக போனா தான் உண்டே தவிர, அப்படி போனா அவருடைய இமேஜ் உடஞ்சிரும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.